தாயார் கங்காதீஸ்வரர். இதாங்க தாயார் சன்னதி.
நீ
இந்த பாருங்க, இந்த நந்தி பேர் தான் திருவுரல் நந்தி தேவர். பாருங்க, இந்த இது வந்து இந்த நந்திக்கு வந்து காலம் காலம் பல நூற்றாண்டுகளாக இந்த நந்தி பகவான் வாயிலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, பார்த்தீங்களா? இதுதாங்க இது. இது எப்படி வருது என்ன வருதுன்னு தெரியாது, ஆனால் காலம் நூற்றாண்டுகளாக இது வந்துட்டுருக்கு. இப்போ இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு தக்கோலத்தில் இருக்க பெரிய கோயிலை த தரிசனம் பண்ணிட்டு இப்போ சின்ன கோயிலை வந்து த எவ்வளோ பழமை வாய்ந்த ஒரு கோவில் பாருங்களா, பயங்கரமாக இருக்குது பாருங்களா. நீங்கள் வாங்க மக்களே, கண்டிப்பாக நம்ம ஆற்று பக்கத்துலேயே இருக்குது, தக்கோலத்தில் இருக்க ஆற்று பக்கத்துலேயே இருக்குது. வாங்க, அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாருங்க, இந்த இடத்துல முருகர் இருக்கார் பாருங்க, சன்னதி. வள்ளி தெய்வானையோட இருக்கார். ஆ ஆ ஆ
இந்த லைட் சுவிட்ச் இருக்கு பாருங்க.
ஆ நான் ஆஃப் பண்ணிடுறேம்மா. ஆ பாருங்க, சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, சண்டீஸ்வரர், சண்டிகேஸ்வரர். அவர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வாங்க. நம்ம யாரை பார்க்கறதுக்கு எவ்வளோ அவலமாக வந்திருக்கோமோ அவரை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அப்படியே வாங்க. முதல்ல நந்தி பகவான். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். இந்த பாருங்க, கங்காதீஸ்வரர், அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவில். பார்த்தீங்களா மக்களே, பெரிய ஒரு பாக்கியம். எந்த ஒரு பாக்கியம் கொடுத்தார். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவில். வாங்க, மிச்சம் இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன். எப்படி வீடியோ வருது தக்கோல வீடியோவோட ஜாயின் பண்ணி போட முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா இந்த வீடியோ வரைக்கும் உங்களுக்கு முழுமையாக போடுறேன் நான். மறக்காமல் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி மக்களே.